எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor. Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி. இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பட்டாசாக வெடிச்சிருக்குன்னே சொல்லலாம். nifty fifty முதற்கொண்டு டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ்லேருந்து அதிகபட்சமாக த்ரீ பர்சன்டேஜ் மேலே வரைக்கும் நிஃப்டி ஸ்மால் அண்ட் மிட் கேப்லாம் த்ரீ பர்சன்டேஜுக்கு மேலே வரைக்கும் அப்பாக இருக்குது ஒரே நாளில். அதுவும் பர்டிகுலராக ஆட்டோ ஸ்டாக்ஸ் எல்லாம் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. மதர்சான் மட்டுமே seven percentage, Tata motor four point five percentage, Hero motor three point seven, எல்லா ஸ்டாக்ஸுமே பர்டிகுலராக ஆட்டோ இண்டெக்ஸ் மட்டும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. nifty fifty இண்டெக்ஸில் நாற்பத்தெட்டு கம்பெனிஸ் ப்ளஸ், இன்றைக்கி வெறும் ரெண்டு கம்பெனி மட்டும் தான் மைனஸ், ஐடிசி அண்ட் ஹிந்துஸ்தான் யூனிலிவர். இதில் ஹெச்டிஎஃப்சி பேங்க் மட்டுமே பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது புள்ளி நிஃப்டி ஏற்றிருக்கு. ஏறக்குறைய நூறு புள்ளி ஹெச்டிஎஃப்சி பேங்க் மட்டுமே ஏற்றிருக்கு. ஐநூறு பாயிண்ட் நிஃப்டி ப்ளஸ், அதில் நூறு பாயிண்ட் வெறும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் மட்டுமே ஏற்றிருக்காங்க. Then H D F C, I C I C I, L and T, Reliance, Axis இவங்கெல்லாம் சேர்ந்து ஏறக்குறைய ஒரு இரநூத்தம்பது பாயிண்ட் ஏற்றிட்டாங்க. ரிமைனிங் இருக்கிற ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கம்பெனி மட்டும்தான் சேர்ந்து இரநூத்தம்பது கம்பெனி ஏற்றிருக்காங்க. ஸோ டோட்டலாக இன்றைக்கி Nifty full and full green without I T C and Hindustan Unilever. ரெண்டு ஸ்டாக் மட்டும்தான் மைனஸில் இருக்காங்க. இன்றைக்கி உங்கள் போர்ட்ஃபோலியோ ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் மினிமம் ஏறலைன்னா நீங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோவை கட்டாயமாக செக் பண்ணணும். ஸோ இப்போ நிஃப்டியோட சார்ட் எடுத்துக்கலாம். நிஃப்டி பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சு ட்ரேடிங்கில் மட்டுமே அரௌண்ட் செவன் பர்சன்டேஜ் கிட்ட அப் ஆயிருக்கு. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து வெறும் அஞ்சே ட்ரேடிங் தான். இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சே கேண்டில் தான் செவன் பர்சன்டேஜ் கிட்ட நிஃப்டி அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இதுவே கடந்த சிக்ஸ் மந்த்தாக நிஃப்டி எவ்வளோ இறங்கியிருக்குன்னா அரௌண்ட் பதினேழு பர்சன்டேஜ் இறங்கியிருக்கு. ஸோ மார்க்கெட் பாட்டமில் நல்லா பையிங் நடக்குது. அந்த twenty one thousand seven hundred வரும்போதெல்லாம் அங்கேருந்து ஒரு ரேலி நடந்துகிட்டே இருக்குது. இது ரெண்டாவது ரேலி. இதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை டுவெண்ட்டி தௌசண்ட் போனப்போ மார்க்கெட் அங்கேருந்து ஒரு ரேலி நடந்துச்சு. ஆனால் மார்க்கெட் ஃபுல்லாக அப் ட்ரெண்ட் திரும்பிடுச்சான்னா நம்ம அதை செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போது இதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நிஃப்டி எந்த மாதிரி ட்ரெண்டிங்கில் இருந்ததுன்னு பார்த்துருவோம். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா நிஃப்டி பாட்டம்லேருந்து ஒரு up and down up and டவுன்னு ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணாமையே ஒவ்வொரு முறையும் திரும்ப திரும்ப ஹையர் ஹை ஃபார்மேஷன்லேயே போயிட்டு வந்துருக்கும். இங்கே பாருங்கள், திரும்பவும் அந்த ஹையை உடச்சி அதுக்கப்புறம் திரும்ப புது உச்சத்துக்கு போவோம், திரும்ப அதையும் உடச்சி புது உச்சத்துக்கு, அந்த மாதிரி ஹையர் ஹை ஃபார்மேஷன்லேயே போயிட்டு மார்க்கெட் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருந்தது. அந்த ட்ரெண்டிங்கில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ப்ரீவியஸ் லோவை ஒரு முறை கூட நிஃப்டி கட் பண்ணி கீழே போயிருக்காது. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இந்த லோவை ஒன்ஸ் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அந்த லோவை கட் பண்ணியிருக்காது. இங்கே ஒரு மூணு நாலு முறை இந்த இடத்தையும் சப்போர்ட் எடுத்து அகைன் பிரேக் ஆகும்போது ஒரு சூப்பரான ரேலி கொடுத்துருப்பாங்க. பட் ப்ரீவியஸ் லோவை ஒவ்வொரு முறையுமே கட் பண்ணாமல் சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆயிருக்கும். இது ஒரு ஹையர் ஹை ஃபார்மேஷன் சொல்லுவோம். இது புல் ட்ரெண்டில் இருக்க மார்க்கெட் வந்துட்டு ஹையர் ஹை ஃபார்மேஷன்லேயே வரும். ஸோ அதுக்கப்புறம் செப்டம்பருக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா நம்மளோட மார்க்கெட் ப்ரீவியஸ் லோவை ஒன்ஸ் கட் பண்ண ஆரம்பித்தோடனே அகைன் அகைன் திரும்பவும் ப்ரீவியஸ் லோவை கட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், ஒரு அப், திரும்பவும் டவுன், திரும்பவும் அப்பு, திரும்பவும் அந்த லோவை கட் பண்ணுது. இப்போ மார்க்கெட் ஒரு ரேலியில் இருக்குது. ஆனால் ஃபுல்லாக அப் ட்ரெண்ட் திரும்பிடுச்சான்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக இங்கே பாருங்களேன், இந்த லோவை எப்போ மார்க்கெட் கட் பண்ணுச்சோ அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு சின்னதாக ஒரு பவுன்ஸ் பேக், எக்ஸாக்டாக பவுன்ஸ் பேக் ஆயிருக்கா? அகைன் திரும்ப மார்க்கெட் வந்துட்டு அந்த லோவை கட் பண்ணி கீழே வந்திருக்கு. ஒவ்வொரு முறையுமே அடுத்தடுத்த லோவை கட் பண்ணி அகைன் அகைன் ஃபால் ஆகிட்டே இருக்குது. இப்பயும் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணி twenty one thousand seven hundred வரைக்கும் போனாங்க. ஆனால் பெருசாக லோ போகலை, அங்கேருந்து பவுன்ஸ் பேக் ஆகி மார்க்கெட் மேலே வந்துருச்சு. இப்போ ஃபுல்லாகவே அப் ட்ரெண்ட் திரும்பிடுச்சா அப்படின்னு சொன்னோன்னா எந்த இடத்த பிரேக் பண்ணணும்னா அட்லீஸ்ட் ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணும் மார்க்கெட். இங்கேருந்து அப் ஆனிச்சு இல்லையா, இது வந்துட்டு ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணும். ப்ரீவியஸ் ஹை எங்கே இருக்குன்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு twenty four thousand around round ஃபிகராக வச்சுக்கினா twenty four thousand இந்த ஹை ரெண்டு தடவை அங்கே டபுள் டாப் மாதிரி கூட ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ அந்த இடத்த பிரேக் பண்ணி அகைன் மார்க்கெட் வீக்லியாவது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் கிராஸ் பண்ணி நல்லா க்ளோசிங் வச்சாங்கன்னா அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்துட்டு ஓரளவுக்கு அப் ட்ரெண்ட் திரும்பிடுச்சு அப்படிங்கிறது கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம். பட் அது வரைக்குமே மார்க்கெட் இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்ங்கிறது ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ அது நியரஸ்ட் போகும்போது திரும்பவும் கூட செல்லிங் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரீசெண்டாக ட்ரம்ப்போட டேரிஃப் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஒரு நாளுக்கு ஒரு நாள் மாறி மாறி பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்தால் தான் மார்க்கெட் கட்டாயமாக ஸ்டேபிள் ஆகும். அது வரைக்கும் வாலட்டைல் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் எஸ்ஐபியில் முதலீடு பண்ணுறீங்க, அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்லையோ ஸ்டாக்ஸ்லையோ மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா தாராளமாக அதை நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க. ஒருவேளை லம்சம் அமௌண்ட்டை நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், இந்த இடத்துல பண்ணலாமா, மார்க்கெட் திரும்பிடுச்சுன்னு கொண்டு போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா கட்டாயமாக யோசிங்க, உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணுங்க. ஏன்னா செவன்ட்டி ஃபைவ் கண்ட்ரீஸுக்கும் தொண்ணூறு நாளைக்கு நிறுத்தி வச்சிருந்த டேரிஃப் நான் திரும்பவும் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டிவேட் பண்ணாருன்னா அகைன் செல் ஆஃப் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் அவர் என்ன பண்ணுவாருன்னு அவருக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஸோ அகைன் மார்க்கெட் ஃபாலோ ஆகும்போது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட கேபிட்டல் வச்சுக்கோங்க, உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணுங்கள். நான் AMFI register mutual fund distributor. நீங்கள் நம்மக்கிட்டையுமே சப்போர்ட் எடுத்துக்கலாம். அதுக்கு நீங்கள் நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற மெயில் ஐடி அல்லது வாட்ஸ்அப் நம்பர் மூலிமா என்னை தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.